குத்தாலம் அருகே கான்ட்ராக்ட் வேலையை மாற்றிக் கொடுத்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரை ஜாதி பெயரை கூறி திட்டி தாக்கியதாக குற்றச்சாட்டு. படுகாயத்துடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதி. பாலையூர் போலீசார் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கொத்தாங்குடி மணவெளி தெருவை சேர்ந்தவர் ராஜ்குமார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான இவர் கான்ட்ராக்ட் வேலை செய்து வருகிறார். தனக்கு வரும் கூடுதல் வேலைகளை செய்ய கமிஷன் பெற்றுக்கொண்டு கொழையூர் பகுதியை சேர்ந்த குமாரராஜா என்பவருக்கு கொடுத்துள்ளார். கமிஷன் தொகையை குமார்ராஜா முழுமையாக கொடுக்காமல் அலைக்கழித்து வந்துள்ளார். இதனால் கான்ட்ராக்ட் வேலையை குமார்ராஜாவுக்கு கொடுக்காமல் வேறு நபருக்கு கொடுத்துள்ளார். தொடர்ந்து தனக்கு சேர வேண்டிய கமிஷன் தொகையை குமார்ராஜிடம் கேட்டு வந்துள்ளார். இந்த பிரச்சனை தொடர்பாக இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த குமார்ராஜா அவரது மகன் சூர்யா ஆகியோர் ராஜ்குமாரை கட்டை மற்றும் இரும்பு ராடால் தலையில் தாக்கியதில் படுகாயம் அடைந்த ராஜ்குமார் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கான்ட்ராக்ட் வேலையை குமார் ராஜாவுக்கு வழங்காமல் வேறு நபருக்கு வழங்கியதால் தன்னை ஜாதி பெயரை கூறி திட்டி கமிஷன் தொகையை கொடுக்க முடியாது என்று கொலைவெறி தாக்குதல் நடத்திய குமார் ராஜா அவரது மகன் உள்ளிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இச்சம்பவம் குறித்து இரு தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சூர்யா, கொழையூர் குமாரராஜா சூர்யா.
எதுக்கு அடிக்கிறாங்க உங்களை?
அதான் சார், கான்ட்ராக்ட் வேலை செய்கிறோம், கான்ட்ராக்ட் வேலை வாங்கி செய்கிறோம். எங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் வேலை, நீங்கள் என்னடா செய்கிறீங்க, வரப்பாடுகளுக்கெல்லாம் என்னடா இவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
அம்மா இழுத்து பேசுங்க.
President sir, Kothangudi president sir. அவர் கொழையூர் கான்ட்ராக்ட் வேலை செய்கிறவர் சார். அவர் ஜேசிபி வச்சு மண்ணு கிண்ணுலாம் எடுக்கிறாங்க சார். அவர் வண்டி ஜேசிபிலாம் எதுவுமே கிடையாது சார். அதெல்லாம் நான் சொல்லி விட்றேன், நீ தான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிற பரப்பாய, உனக்கு என்னடா இவ்வளோ திமிரு?
மண் எடுக்கிறாங்களா?
மண் எடுக்கிறாங்க சார். அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை சார்.
அத்துமீறி மண் எடுக்கிறாங்க. காவல்துறை அறிவிச்சிருக்கீங்களா?
ஜேசிபி வச்சுருக்காங்க சார், ஜேசிபி வச்சுருக்காங்க. நான் தான் சொல்கிறேன், பரப்பாய உனக்கு என்னடா இவ்வளோ திமிரு, நீ எங்கே வேணாலும் போடா, உன்னால் என்ன பரப்பாயிலாம் என்னடா முடியும் அப்படின்னு கேட்டு என்னை அடிச்சிட்டாங்க சார்.
வச்சுக்கிற மாட்டேன், வச்சுக்கிற மாட்டேன்.
கண்ணாபின்னு கண்ணாபின்னு பச்சை பச்சையாக அசிங்க அசிங்கமாக திட்டி வந்துட்டாங்க சார். டி ராஜகுமார் சார்.
போட்டேன் சார். ரெண்டு பீடு எக்ஸ் சார்.
அது தெளிவாக எடுத்தாங்க எடுத்தாங்க.
இதே தான் நாலு பேர் சொல்லிட்டாங்களா எங்களுக்கு தெரியாது.
உங்களை அடிச்சது யாரு? அவங்க என்ன சமூகம்?
அவங்க பிசி சார்.
ஆ.
ஏற்கனவே ஒரு 3 பேரை அவர் அடிச்சிருக்காரு சார் எங்கள் ஜாதிக்கார. நான் பி ராஜகுமார், கொத்தங்குடி சார். 2 முறை நான் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் சார். நான் சின்ன சின்ன கான்ட்ராக்ட் வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார். அவர் இந்த மண்ணெல்லாம் திருடி விற்றுக்கிட்டு இருக்காரு சார். குமாரராஜா, கொழையூர் குமாரராஜா என்பவர், அவர் பையன் சூர்யா என்னை வந்து நீ என்ன அடிக்கடி கான்ட்ராக்ட் வேலைலாம் செய்கிற, போகிற வர்ற என்ன அப்படின்னு சொல்லி என்னை பரபரன்னு சொல்லி என்னை வித்தியாசமாக பேசுகிறாங்க சார். அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இப்போ உங்களை எப்படி தாக்கி
வச்சுட்டாங்க சார். வயிற்றுல எனக்கு ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு சார். அதில் வந்து எனக்கு வயிற்று வலி வந்துருச்சு சார்.
என்ன சொல்லி அடிச்சாங்க?
பரபாயன்னு சொல்லிடுச்சார். என்ன சார் பறையானுக்கெல்லாம் ரொம்ப திமிரு, உங்களுக்கு எல்லாம் இப்படியே விடக்கூடாது.
என்ன வேலை எடுத்தீங்க?
நான் அந்த காலை உணவு திட்டம் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
எந்த ஸ்கூலில்?
காலை உணவு திட்டம் மாட்டாங்கர ஸ்கூல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை சார். என் வீட்டிலலாம் எனக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை சார். எனக்கு நீங்கள் தான் சார் பார்த்து நடவடிக்கை எடுக்கணும் சார். கட்சி பிரசிடென்ட் தான் சார். கட்சியில் பொருளாளராக இருக்கேன் சார். பிரதிநிதியாக இருக்கேன் சார்.